இயக்குனர் எஸ் சாம் இயக்கத்தில் எம் ஆர் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படம் யோலோ. இப்படத்தில் புது நடிகர் நடிகைகள் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் இயக்குனர் அமீர், படவா கோபி, லொள்ளு சபா ஜீவா மற்றும் சுப்பிரமணிய சிவா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
கோபி சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருமே ஓரளவுக்கு நண்பர்கள். நிறைய பட விழாக்களில் அப்பப்போ பங்கு பெறுறது உண்டு. ஆனால் இந்த பட விழா வந்து கொஞ்சம் எனக்கு வித்தியாசமானது. குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப ஆத்மார்த்தமான நண்பர்களை சில காலம் கழித்து நான் பார்த்தேன். நண்பன் அமீர், சிவா, கனி, உதவியாளர் ராமன், ராம், சாம் அப்படின்னு எல்லாருமே நான் பார்த்த ஒரு அற்புதமான தருணம். I don't want to take much of your time. Like Mister Producer Mahesh said, you will only live once. வாழ்க்கை ஒரு முறை தான் வாழ இயலும். அந்த வாழ்க்கையில் what you have is immaterial, with what you do matters. உங்களிடம் இருப்பது என்ன என்பது முக்கியமே அல்ல, அதை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதே மிக முக்கியம். அதை போல இந்த ஒரு வாய்ப்பை சாமும் ராமும் அத்தனை புதுமிக திறமையாளர்களும் சேர்ந்து பயன்படுத்திக் கொள்வார்கள். Because the chance comes only once. ஒரு வாட்டி தான் அப்படி நாக் பண்ணோண்டு வர. அப்போ அந்த கதவை திறக்கும்போது you have to grab the opportunity. என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ன்றதுக்கு ஒரு சின்ன பேசிக்கலாக எனக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். It's nothing but preparation come no opportunity is equal to success. நீங்கள் ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க, but you don't get an opportunity, then there is no success at all. But at the same time there is an opportunity, and if you don't prepare yourself, அப்போவும் நீங்கள் அந்த சக்ஸஸ்ன்ற இஸ் ஈக்குவலுக்கு அந்த பக்கம் நீங்கள் போகிறது கஷ்டம். So when the success only comes when you prepared yourself fantastically and the opportunity, opportunity comes in the right time, no, it is automatically goes to the other end of the life. இப்போது ப்ரொடியூசர் சொல்ல மாதிரி ரிஸ்க் எடுக்கிறேன் ரிஸ்க் எடுக்கிறேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு, உலகத்தினுடைய அத்தனை சிறந்த படைப்புகளும் இடங்களும் தகுதிகளும் ரிஸ்க்குக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. அதை தான் அன்றைக்கி மிஸ்டர் பாலா எடுத்தாங்க, அமீர் எடுத்தாங்க, சிவா எடுத்தான், நான் எடுத்தேன். So everybody you know need to cross that. So far ஒரு கட்டத்துக்கு அப்புறம் please cross, don't cross the limit அப்படின்னு ஒரு கோடு இருக்கும். அந்த கோட்டை அந்த அந்த தாண்டுற பறக்கிறதுக்கு சிறகு இருக்கலாம். இவ்வளோ நாள் அம்மாவும் அப்பாவும் பறந்து நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் முதல் முதலில் அந்த விங்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கான அந்த கட்ஸ், அந்த தைரியம், அந்த நம்பிக்கை. இதுக்கு முன்னாடி பறக்க போகிற அந்த மலை உச்சியிலேருந்து கீழே பார்த்தா அதால பாதாளம் தெரியும். ஆனால் கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தா வானமும் தெரியும். எதை பார்க்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். What you see, there you go அப்படிங்கும்போது, ஸோ அந்த மாதிரி இந்த மொத்த டீமுமே ஒரு அற்புதமான ஒரு நல்ல இலக்கை, பாசிட்டிவான இலக்கை நோக்கி சென்று அடையணும். நேற்று ப்ரொடியூசர் மகேஷ் வீட்டுக்கு வந்து இன்வைட் பண்ணும்போது அவங்ககிட்ட தான் நான் ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சேன். சார், ஆரம்பம் எல்லாமே அழகாக தான் இருக்கும். தயவுசெய்து எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த படத்தை தயவுசெய்து முடிச்சிடுங்க. That is very very important. So ஒரு படம் ஆரம்பிக்கிறது எவ்வளோ முக்கியமோ, இந்த ப- புட பூஜைக்கு என்னை கூப்பிட்ற மாதிரி இன்னைக்கு ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப இன்னும் சந்தோஷம். அந்த இலக்கை இந்த மொத்த திறமையாளரும் சேர்ந்து அடைவார்கள் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.